Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, மிளகாய் வெத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம். இந்த உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு நான் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வறுங்க. அடுப்பை பெருசாகவே வைக்கக்கூடாது. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனலில் எல்லா வீடியோஸும் சமையல் வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ அந்த உளுத்தம்பருப்பை நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொடி செஞ்சிங்கன்னா இட்லி ஒரு இட்லி கூட நமக்கு மீறாது. வீட்டில் நம்ம செய்யும் போது இந்த பொடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த இது பொட்டுக்கடலை வந்து சேர்த்திங்கன்னா ஒரு கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் பொட்டுக்கடலை கொஞ்சமாக பொட்டுக்கடலை இதில் எடுத்து வச்சுக்க, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளவோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வறுத்து விட்டுக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பொடிக்கு வந்து எள்ளு சேர்ப்பாங்க. இது எள்ளு சேர்க்காம நான் இதை வந்து பொட்டுக்கடலை கருவேப்பிலையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இது இது வேறு டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நீங்களும் வீட்டில் இதே மாதிரி இதே அளவில் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப அரைக்கும் போது நைஸாக அரைக்கக்கூடாது, நான் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து பெருசாக வைக்காமல் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது நல்லா இது நல்லா கொஞ்சம் இது கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை எடுத்து இது ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் இதை எடுத்து ஆற வச்சாச்சு பாருங்கள். இந்த கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து உளுத்தம்பருப்பு மிக்சியில் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கலாம். இப்போ நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ந கொஞ்சம் நல்லா இதுவாக தான் அரைக்கணும், ரொம்ப பொடியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம அந்த கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல் இதெல்லாம் கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ரொம்ப பொடியாக அரைக்காமல் கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு தான் இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இதை அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இதே இதே அளவில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப நாள் வரும், இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.